கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன். ஆண்டவர் உங்க மேல வச்ச அன்புல இருந்து யாரும் உங்களை என்ன பண்ணவே முடியாதா? பிரிக்கவே முடியாது. நம்ம நமக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்னு வைங்களேன். என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்டை ஒருத்தர் போய், ஏங்க என்னங்க செல்வினோட இவ்வளோ க்ளோஸாக சுற்றிட்டு இருக்கிறீங்க, அவர் உங்களை பற்றி அவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாரு அப்படின்னு போய் சொல்லிட்டா அவங்களுக்கு உடனே மனசில் என்ன ஆகும்னா, என்னை பற்றி அவர் சொன்னாரா? ஆமாங்க நான் கேட்டேன், அவர் அப்படிதான் சொன்னாருன்னா சில உறவுகள் என்ன ஆயிரும்னா இப்படி என்ன ஆயிரும், உடஞ்சிரும். இந்த மாதிரி இங்கிருந்து அங்கே போய் சொல்றது, அங்கிருந்து நடக்காத நடந்த மாதிரி சொல்றது. ஆனா கிறிஸ்துவின் அன்பை பத்தி எப்படி இருமா சொல்லுது? உன் மேல அவர் வச்சிருக்கிற அன்பை மாற்றவே முடியாது, உன்னை அவர்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது. யார் வந்து என்ன சொன்னாலும் அவர் நம்ப மாட்டாரு. பிசாசு போய் ஆண்டவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண கூட, போடா நான் அவனை love பண்றேன் அப்படிம்பாரு. His love never changes. இந்த வசனத்தை இப்படி படிக்கணும் நீங்க. ஓயாமல் குற்றம் சொல்லுகிற ஒருத்தர் இருக்கிறான், அவன் போய் எவ்வளோ குற்றம் சொன்னாலும் இவர் சொல்லுவாரு, நீ ரொம்ப லேட்டா சொல்ற, அதுக்கு முன்னாடி நான் அவங்கள நேசிச்சிட்டேன் பாரு, நான் அவங்கள நேசிச்சிட்டேன், அவன் மேல உயிரே வச்சிருக்கிறேன், நீ என்ன சொன்னாலும் நீ சொல்ற நம்ப மாட்டேன், அப்படியே இருந்தாலும் நான் அவனை சரி பண்ணுவனே ஒழிய அவனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். I love him so much. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அடுத்த வார்த்தை சொல்லுது, உபத்திரவமோ.
உபத்திரவமோ.
உங்க லைஃப்ல நீங்க சில நேரத்துல கஷ்டப்படும் போது ஆண்டவருடைய அன்பு மாறிடுச்சோன்னு நினைக்கிறீங்களோ? வாய்ப்பே இல்லைங்கிறாரு. உபத்திரவம் தேவ அன்பை என்ன பண்ண முடியாது? பிரிக்க முடியாது. நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா, தேவ பிள்ளையா இருக்கிற என் வாழ்க்கைக்கு கஷ்டமே வராது, கஷ்டம் வந்தா கர்த்தர் கைவிட்டார்னு நினைக்கிறோம். நான் சொல்றேன், கஷ்டத்தின் நேரத்துல உறுதியா உங்களை பிடிச்சிருக்கிறாரு. You being a parent, நீங்க ஒரு பெற்றோரா, பிள்ளைகள் நல்லா இருக்கும்போது கூட இருக்கணும்னு நினைப்பீங்களா, இல்ல கஷ்டப்படும் போது கூட இருக்கணும்னு நினைப்பீங்களா? ஆ, என் பிள்ளைங்க நல்லா இருக்கும்போது அது வாட்டுக்கு விளையாண்டு இருக்கோம், நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம். ஆனா என் பிள்ளைக்கு கஷ்டம்னு வந்துச்சுன்னா நான் பக்கத்துல இருப்பேன், நான் பக்கத்துல இருப்பேன், நான் லீவை போடுவேன், நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவேன், அட்மிட் பண்ண வேண்டியது இருந்துச்சா நான் தான் பக்கத்துல படுத்திருப்பேன். என் பிள்ளை கஷ்டப்படும் போது நான் கூட இருப்பேன், அது நல்லா இருக்கும் போது அது விளையாண்டு போட்டு நான் விடுவேன். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவம் வந்தப்ப கர்த்தர் விட்டுட்டு போயிட்டாருன்னு நினைச்சியோ? வாய்ப்பே கிடையாது. மரண இருளின் பள்ளத்தாக்குல நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். காரணம், அந்த நேரத்துல என்னோடு கூட நிற்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். God is with me in my tough situation. உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இதுல நீங்க என்ன வேணா எழுதிக்கோங்க. கடனோ, பிரிவினையோ, வேதனையோ, வலியோ, வியாதியோ, எது வேணா இருக்கட்டும், இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் நான் ஜெயிப்பேன்னு சொல்ல, என் மேல அன்பு வச்சிருக்கிறார்ல, அவர் என்ன வெளியே கொண்டு வந்துருவாரு. He loves me so much. அவர் என்னை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாரு. அவருடைய அன்பு எனக்காக துடிக்க வைக்கிற அன்பு, எனக்காக துள்ளுகிற தேவனுடைய அன்பு. He comes to save me.
இவை எல்லாவற்றிலேயும் நான் என்னில் அன்பு கூறுகிறவராலே எப்படி ஜெயம் கொள்வனா? முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய். வியாதி ஜெயிச்சிரும்னு நினைக்காதீங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. பாடுகள் ஜெயிச்சிரும்னு நினைக்காதீங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. கடன் ஜெயிச்சிரும்னு நினைக்காதீங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்ல முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. You know what is that meaning? முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். இங்கிலீஷ்ல போட்டிருக்கு மோர் than a conqueror. கான்கரர்னாலே ஜெயிக்கிறவன் அர்த்தம், ஜெயம் கொள்றவனாலே ஜெயிச்சிட்டான்னு அர்த்தம். முற்றும் ஜெயம் கொள்கிறவன் என்ன அர்த்தம்? மோர் தேன் அ கான்கரர். ஜெயிக்கிறவனுக்கெல்லாம் மேலடா நீ அப்படின்னா, மோர் தேன் அ கான்கரர்னா அவன் களத்துல இறங்குறதுக்கு முன்னாடி தெரியும் அவன் தான் ஜெயிச்சிருவான்னு. மோர் தேன் அ கான்கரர், முற்றும் ஜெயம் கொள்கிறவன்னா அவன் போராடி தான் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. போராடுறதுக்கு முன்னாடியே தெரியும் அவன் தான் ஜெயிப்பான்னு. ஏன்னா கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமென். முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள் உங்க பலத்துல அல்ல, உங்க ஞானத்துல அல்ல, உங்கள் அனுபவத்துல அல்ல, உங்களில் அன்பு கூறுகிறவராலே. God loves you so much. He will never let you down. ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு, விட்டு கொடுக்கவே மாட்டார், விட்டு கொடுக்கவே மாட்டார். டுடே இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, தங்களுடைய உறவுகள், சொந்தங்கள், பிள்ளைகள், நெருக்கமானவர்கள் வேதனைப்படும் போது எந்த எக்ஸ்ட்ரீம் போறாங்கன்னா, என்ன வேணா செய்யறோம் என் பிள்ளைய காப்பாத்திருங்க, என்ன வேணா செய்யறோம் என் பிள்ளைய காப்பாத்திருங்க, எத்தனை லட்சம் வேணாலும் நாங்க பார்த்துக்கிறோம், ப்ளீஸ் சேவ் my child, என் குழந்தையப்பா. ஏன்னா இங்க வேலை செய்யறது எது தெரியுமா? அன்பு கூறுகிறவராலே அந்த பிள்ளை பிழைக்கிறது, அன்பு கூறுகிறவராலே அந்த பிள்ளை காப்பாற்றப்படுகிறது. The love saves a child. நான் சொல்றேன், ஒரு அப்பா அம்மாவனுடைய அன்பு ஒரு பிள்ளைக்கு லட்சக்கணக்கில் கொடுத்து பாதுகாக்கணும்னா, என் தகப்பனுடைய அன்பு உயிரை கொடுத்து பாதுகாக்கிற அன்பு என் மேல இருக்கும்போது உபத்திரவமோ வியாகுலமோ பசியோ பட்டினியோ பட்டயமோ வேதனையோ ஒன்றும் தேவனுடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது. இவை எல்லாவற்றிலும் நம்மில் அன்பு கூறுகிறவரால் எப்படி இருக்கிறோமா? நான் சொல்றேன், இன்னைக்கு ஆண்டவர் உங்க மேல உயிருக்கு உயிரா அன்பா இருக்கிறார்ன்ற வெளிப்பாடு இன்னைக்கு சந்திக்கிற பிரச்சனைகள் எல்லாம் உங்களை ஜெயிக்க வைக்கும். He loves you.